சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வந்திருக்காங்க. யாருன்னா மை நாத்தனார். ஸோ நீங்கள் அந்த vlog தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு ஒரு vlog பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து நம்ம motton Chuka பண்ண போகிறோம். இப்போ அதில் வந்து மட்டன் வந்து குக்கரில் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் போதுங்களா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சோண்டு. போதுமா? இவ்வளோ போடவா? போதுமா? சரி, இது ஒரு ஸ்பூன் இருக்கும்.
நீ ஊற்றுலாம் சொல்கிற போதுமா? கறி நல்லா வேகிற வரைக்கும் விசில் வரும்.
கறி நல்லா வேகிற அளவுக்கு விசில் நல்லா நல்லா ஒரு 4-5 விசில் 10 விசில் கூட விட்டுக்கோங்க. நல்லா வேகணும்.
சொல்லிட்டு கொஞ்சம்
கொலையாது நல்லா இருக்கும். நம்ம குட்டீஸ்லாம் வந்து நல்லா சாப்பிடுங்க. சையர்ஸ்க்காகவே நிறையா விசில் விட்டுருக்கேன்.
இதமாக இருக்கும்.
ஓகே, நம்ம இப்போ வந்து மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கு வந்து இந்த முந்திரி, கசகசா, கருவேப்பிலை, அப்புறம் சீரகம், சோம்பு, மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது வந்து கல்பாசி, இதெல்லாம் வந்து நம்ம ட்ரை பண்ணிவிட்டு அதை வந்து அரைக்க போகிறோம். இதில் வந்து இந்த மல்லியை சொல்லாமல் விட்டுட்டு இந்த மல்லி இந்த இவ்வளோ சேர்த்துக்கோங்க. சிம்மிலே வச்சுக்கோங்க.
இங்கிட்டு வந்து பாரு, அது இஞ்சி பூண்டு பேஸ்ட். நம்ம தேசியம்மா துணி குடிக்கிற மாதிரி இருக்கு. சரியா?
எங்க அம்மா அப்பா அடுத்த நாள் என்ன சொல்லுங்க?
என்னது? சொல்லுங்க, நம்ம இப்போ எங்க போறோம்?
படத்துக்கு போக போகிறோம்.
சரி, இப்ப நீ சாவி எடுத்துக்கோ.
ஃபர்ஸ்ட் பிளான் என்ன பண்ணியிருந்தோம்?
கோவிலுக்கு போகிறதா இருந்தது, பட் அது கேன்சல் ஆயிடுச்சு.
இப்போ அதுக்கு கணேஷ் தான் காரணம், முழுக்க முழுக்க கணேஷ் தான் காரணம்.
இப்போ எல்லாரும்
நாங்கள் வீரபாண்டிக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து படத்துக்கு போகிறதா பிளான் பண்ணியிருந்தோம். கணேஷ் வந்து எல்லாத்தையும் சொதப்பிட்டாங்க, இன்னும் வரல. நாங்கள் எல்லாரும் கிளம்பி ரெடியாக நிற்கிறோம். எல்லாரும் கிளம்பி ரெடியாக இருக்கோம். பட்டு உங்கள் கணேஷ் மட்டும் காணோம். இந்தா வரேன் அந்த வரேன் 4 மணிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னோட ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குது? இது வந்து எங்கள் மூணாவது நாத்தனார் தான் எனக்கு போட்டு விட்டாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த இங்கனக்குள்ள என்னமோ கொச கொசன்னு இருக்கு. ஹரிஷ் எங்க போற?
சொல்லு சொல்லு சொல்லு. நீ வரியா?
ஆறுனே நானானே நான் இருக்கேன்.
நீதான்.
இங்க
வா வா வா.
இதுக்குதான் கார் ஓட்டிருக்காங்க.
ஹரிஷ் எங்க போற? எங்க போற?
எங்கே போகிறேன்னு சொல்லிடு.
இதுல ஒரு போட்டோ எடுக்கிறேன்.
பாருங்க,
எல்லாரும் டாட்டா சொல்லிடுங்க. பாய்.
பாய் ஹரிஸ், பாய்
இப்ப போட்டோ எடுக்கிறதுக்கு தான் பார்க்க சொன்னேன்.
பாய்.
செல்ஃப் இல்லையா?
சரி சரி.
நான் video எடுத்துட்டு இருக்கேன் இல்லைனே, அதுலேயே அப்படியே எடுத்தேன்.
ம், இல்லைடா, வண்டியில் செல்ஃப் இல்லையா?
ஆஹா இல்லை, ஓ அந்த செல்ஃபி கேட்டேன், நான் செல்ஃபி நினச்சிட்டேன்.
கையிடு.
பிள்ளைங்க எங்க போகுதுன்னு தெரியலையே.
உனக்கு என்ன வேணும்?
அந்த பிள்ளைங்களுக்கு என்னென்ன வாங்குறது? ஆ உள்ளே வச்சிரு. காய்கறி.
குச்சி தரேன்.
ஆ
பாத்துக்க வீட்டை.
வீட்டை பாத்துக்க.
வீட்டை பாத்துக்கிறியாம்மா?
சண்டை போடாதன்னு சொல்லிடு.
சண்டை போடாத.
சண்டை போடாத. சும்மா இரு, அது போடாம இருக்காது ஏதாச்சும்.
ஜிங் ஜிங் ஜிங்.
ரொம்ப ஸ்பீடா போ.
ஆ ரொம்ப ஸ்பீடா போ.
ஆ சரியாப்பா.
இப்ப எங்க போயிட்டு இருக்கோம்? தண்ணியா கீழே இருக்கு, படுது ட்ரெஸ் பூரா தண்ணி படுது. நீ எடு.
நீங்க எப்படி உட்கார்ந்து இருக்கீங்க?
எப்படி உக்காந்துருக்கீங்க?
டைட்டா புடிச்சுத.
டைட்டா பிடிச்சுக்க.
நானும் டைட்டா தான் புடிச்சிருக்கேன். நீங்க மட்டும்.
வீரபாண்டிக்கு போகிறதா பிளான் இருந்துச்சு. ஸோ வந்து டைம் ஆயிடுச்சு படத்துக்கு போகிறதுக்கு. அதனால் நம்ம நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு தான் வந்திருக்கோம்.
நாங்க இப்ப படத்துக்கு வந்தாச்சு. சொல்லு, என்ன படத்துக்குடா வந்திருக்கோம்?
Retro retro.
ரெட்ரோவா?
அது இல்ல, பலி பலி
லாஸ்டா நாங்க எப்ப வந்தோம்னா கில்லி மூவிக்கு வந்தோம்.
அந்த பார்த்தா அது வந்து குட் பேட்
இப்ப அதுக்கப்புறம் தான் வரோம் எல்லாரும்.
போதும்.
குட் பேட்
எத்தனை மணிக்கு படம்?
அரை முக்கால்.
5 நிமிஷம் கோயில்லையாவது இருந்துக்கலாம்.
வாங்க மாப்பிள்ள, உள்ள போய் எடுத்துக்கலாம். உள்ள ஏய் இங்கிட்ட ஏ இங்கிட்டு போக கூடாது, உங்களுக்கு தெரியுமா? உள்ள தெரிஞ்ச மாதிரி வரும். மணி எத்தனை பாரு? 6:45.
கணேசா பாரு.
உங்களுக்கு வருதா? ரெஸ்ட் ரூம் வருதா? போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. இங்க வந்தோடனே தான் எல்லாத்துக்கும் பாத்ரூம் வரும், எல்லாம் வரும். ஒருத்தனுக்குள்ள நுழைஞ்சோடனே அப்பா எனக்கு ஒன் பாத்ரூம் வருது அப்படின்னு சொல்லிட்டியா. உள்ள இங்க வரிசையா குடும்பம் தான். எதுக்கு வந்தாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. படம் பார்க்க வந்தாங்களா பாத்ரூம் போக வந்தாங்களான்னு தெரியல. இங்க வர குடும்பமே போகுது பாத்ரூம் இருக்கு. படம் எப்படி இருந்துச்சுனே?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு படம். இடையில தான் வந்து ஹரிஸ் வந்து அம்மா வா அம்மா வீட்டுக்கு போவோம், லைட்டே போடாம இருக்காங்க, டார்ச் லைட் அடின்னு சொல்லிக்கிட்டு இருந்தியா, பாவமா இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் தூங்குனியா, அதுக்கப்புறம் மிட்டாயெல்லாம் கொடுத்து சமாதானப்படுத்தி வச்சிருந்தோம். இந்த முன்னாடி போறியா அவங்க அத்தை கூட.
ஜெயஸ்ரீ ஒரு ஹாய் சொல்லு.
ஜெயஸ்ரீ ஒரு ஹாய் சொல்லு.
நீ.
ஓகே, நம்ம இதோட video முடிச்சுக்கலாம். வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். பாய்.